Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முருக கடவுளின் திருவுருவப்படம் இப்படி இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ வளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எப்படி பல ரூபங்கள் கொண்ட முருக கடவுள் இருக்கின்றார், அவர் எந்த அவதாரத்திலும் இருக்கும் அந்த ஈசனின் மகனான ஆறுமுக கடவுள் என்னென்ன பெயர் சூட வேண்டுமானாலும் அத்தனை பெயர்களுக்கும் சொந்தக்காரராக விளங்கும் முருக கடவுளுக்கு நாம இந்த உருவப்படத்தை வைத்து வணங்கும் பொழுது நமக்கு பேராற்றலும் பெரும் செல்வமும் ஒற்றுமையான வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா எந்த படத்தை வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத விஷயத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இப்போ முருகன் என்றாலே தனியாக நிற்கும் அவரின் உருவப்படமோ சிலையோ நாம் வைத்து இல்லத்தில் வழிபடுவது அவ்வளவு சுகமான விஷயமாக இருக்காது, சுபமாகவும் இருக்காது. ஏன் அப்படின்னா தனி ஒரு மனிதனாக அவதாரம் எடுத்து அவர் புரிந்த ஆற்றல்கள் பல உண்டு. ஆனால் இல்லத்தில் வைத்து வழிபடும் பொழுது வள்ளி தெய்வானையோடு இருக்கும் படம் மிக மிகச் சிறந்தது. வள்ளி தெய்வானையோடு இரு மனைவியரோடு வைத்து வணங்கும் பொழுது வீட்டில் இருக்கும் ஆண்களும் அதே போல் நடந்து கொள்வார்களோ, அப்படி நடந்து விடுமோ, இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கின்றது. அது அப்படி அல்ல. இப்ப இரண்டு மனைவியரோடு இருப்பது இரண்டு கிரகங்களை சார்ந்து இறைவன் அமைத்து கொண்டு மக்களுக்கு பாடம் புகட்டிய துணைகள். அது தூண்கள் போன்று ஒவ்வொரு விஷயங்களும் அற்புதமாக வேலை செய்யும் என்றால் பலவித கருத்துக்கள் உண்டு. ஏராளமான சங்கதிகள் அந்த விஷயத்தில் இருக்கும், தெரிந்தும் தெரியாமலும் நமக்கு இருக்கும். ஆனால் இரு மனைவியர் அப்படிங்கும்போது அவங்க குருவாகவும் சுக்கிரனாகவும் வருகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது குருவோ சுக்கிரனோ தீங்கு செய்வது கிடையாது. குரு பெரும் பணம், சுக்கிரன் சிறு பணம். பேராற்றல் பெரும் இன்பம் கிடைப்பதற்கும் உறுதுணையாக நிற்கும் கிரகங்கள் இவர்கள் இரண்டு பேர். அப்போ அதோடு முருகக் கடவுள் உலகத்தையே ஆளும் அந்த கடவுளின் துணையோடு இவர்கள் இருவரும் இருந்த இருக்கும் அந்த உருவப்படம் பெரும் சக்திக்குரியது. அதை வைத்து வழிபடும் பொழுது ஏராளமான நன்மைகள் கிடைக்குமே தவிர தீமைகள் கிடைக்காது. அதுவும் அலங்கார அலங்காரமாக அந்த படம் இருக்க வேண்டும். வள்ளி தெய்வானை திருமண கோலத்தோடு இருக்கும் திருவுருவப்படம் அல்லது நல்ல ஒரு பட்டு புடவை நிறைய நகைகள் அணிந்த அந்த கோலத்தில் உள்ள முருக கடவுளும் வள்ளி தெய்வானையோடு இருக்கும் திருவுருவப்படமும் நீங்கள் வைத்து வழிபடும் பொழுது பெரும் செல்வம் உண்மையாகவே கிடைக்கும். அவர்களுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது பெரும் சிறப்பை தரும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஆறு படை வீடுகள் அவருக்கு உண்டு. ஏராளமான இடங்களில் முருகன் வீற்றிருக்கின்றார் என்பதற்காக அத்தனை படங்களையும் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கிடையாது. அத்தனை உருவத்திலும் அவர் ஒருவரே இருப்பதின் காரணமாக இல்லத்தில் வைத்து வழிபடும் பொழுது ஒரு படத்திற்கு மேற்பட்ட திருவுருவ படங்கள் இருக்கக்கூடாது, இரு அவ்வளவு நன்மை இருக்காது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். ஒரு திருவுருவ படம் வைத்திருந்தாலும் அதை நன்றாக நாம் துடைத்து பராமரித்து சக்தி உள்ளதாக ஆக்கி கொள்ள வேண்டும். நம் இதயத்தில் ஆயிரம் ஆயிரம் முருகனை சுமக்க வேண்டும். ஆனால் இல்லத்தில் வழிபடும் வழிபடும் பொழுது நிறைய வைத்துக் கொள்ள வேண்டாம். ஒரு படம் வைத்தாலும் மனைவியரோடு இருக்கும் படத்தை வைத்து இல்லத்தில் வழிபடுவது மிக மிக சிறந்தது என்பதை நாம இன்னைக்கு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.